வணக்கம். செய்திச் சுருக்கம். புதுவையை தொடர்ந்து தமிழகத்திலும் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாய்களில் ரோடமைன் பி என்ற புற்றுநோயை உருவாக்கும் ரசாயனம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உறுதி செய்தனர். இதையடுத்து புதுவையில் ரசாயனம் கலந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டது. சென்னை மெரினாவில் விற்பனை செய்யப்படும் பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதன் மாதிரிகளை கிண்டியில் உள்ள உணவு பகுப்பாய்வு கூடத்துக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். ஆய்வில் ரோடமைன் பி கெமிக்கல் பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. பஞ்சுமிட்டாயில் புற்றுநோயை ஏற்படுத்தும் நிறமி சேர்க்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து தமிழகத்தில் பஞ்சுமிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்படுவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார். மார்ச் 16இல் ஆஜராக வேண்டும், கோர்ட் உத்தரவால் கெஜ்ரிவால் நிம்மதி. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை வழக்கில் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான விசாரணைக்கு ஆஜராகுமாறு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை 6 முறை சம்மன் அனுப்பியது. ஆனால் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. கெஜ்ரிவாலை விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட வேண்டும் என டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்தது. அதன்படி இன்று விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு கெஜ்ரிவாலுக்கு கோர்ட் உத்தரவிட்டது. கெஜ்ரிவால் வீடியோ கான்பரன்சிங் மூலம் ஆஜரானார். டெல்லி சட்டசபையில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு இருப்பதாலும் பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் இருப்பதாலும் நேரில் ஆஜராக முடியவில்லை என விளக்கமளித்தார். அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மார்ச் 16ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டார். அமலாக்கத்துறை கைது செய்துவிடுமோ என்ற அச்சத்திலிருந்த கெஜ்ரிவால் கோர்ட் உத்தரவால் நிம்மதியடைந்துள்ளார். அதிநவீன இன்சாட் 3DS செயற்கைக்கோளுடன் GSLV F-14 rocket இன்று மாலை 5:35 மணிக்கு விண்ணில் பாய்கிறது. புதிய முயற்சி வெற்றியடைய இஸ்ரோ சேர்மன் சோம்நாத் ஆந்திராவில் உள்ள செங்காலம்மன் கோயிலில் சிறப்பு பூஜை நடத்தினார். வானிலை மாறுபாடுகளை கண்காணித்து பேரிடர் காலங்களில் உதவி செய்ய இந்த செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்படுகிறது.
பாரதிய ஜனதாவில் இணைகிறேனா? விஜயதாரணி விளக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக தேர்வானவர் காங்கிரஸைச் சேர்ந்த விஜயதாரணி. கன்னியாகுமரி முன்னாள் எம்பி வசந்தகுமார் கொரோனா காரணமாக மரணமடைந்தார். அப்போது நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் மேலிடத்தில் வாய்ப்பு கேட்டார் விஜயதாரணி. ஆனால் வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்திற்கு கட்சி வாய்ப்பு கொடுக்க அவரும் வெற்றி பெற்றார்.
அப்போது இருந்தே கட்சி மேலிடம் மீது அதிருப்தியில் இருந்த விஜயதாரணி இம்முறை லோக்சபா தேர்தலில் போட்டியிடலாம் என நினைத்திருந்தார். இம்முறையும் சீட் கிடைக்காது என சொல்லப்படுவதால் தமிழகம் வரும் பிரதமர் மோடி முன்னிலையில் பாஜகவில் இணைவார் என கூறப்பட்டது. இந்நிலையில் டெல்லியில் இன்று பாஜக தேசிய செயற்குழு கூட்டம் நடைபெறும் நிலையில் விஜயதாரணி பாஜகவில் இணைகிறார் எனவும் சொல்லப்பட்டது. இதை மறுத்த விஜயதாரணி சுப்ரீம் கோர்ட் வழக்கு ஒன்றிற்காகவே டெல்லி வந்துள்ளதாகவும் பாஜகவில் இணைவதற்காக யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை எனவும் கூறினார். தற்போது பாஜகவில் இணைவதற்காக வாய்ப்புகள் இல்லை எனவும் மறுப்பு தெரிவித்துள்ளார்.
யானையை துன்புறுத்தி இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ், அதிமுக பிரமுகருக்கு 1 லட்சம் ரூபாய் ஃபைன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம் உள்ளது. அங்கு வனத்தை ஒட்டிய சாலைகளில் இரவு நேரங்களில் வாகனங்களை இயக்குவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பொள்ளாச்சி அடுத்த கோட்டூரைச் சேர்ந்த அதிமுக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் மிதுன் தனது காரில் ஹைபீம் விளக்குகளை ஒளிரவிட்டபடி யானை ஒன்றை விரட்டும் வீடியோவை ஸ்டேட்டஸாக வைத்திருந்தார். ஹைபீம் விளக்குகள், காரின் ஹார்ன் சத்தம் காரணமாக யானை பயந்து போய் வனத்துக்குள் ஓடியது அந்த வீடியோவில் பதிவாகியிருந்தது. அந்த வீடியோவை பார்த்த விலங்கு ஆர்வலர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து வனத்துறை விசாரணை நடத்த வலியுறுத்தினர். வனத்துறை விசாரணையில் இந்த சம்பவம் நவமலை பகுதியில் கடந்த வியாழக்கிழமை இரவு நடந்தது தெரியவந்தது. இதையடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அதிமுக பிரமுகர் மிதுனுக்கு வனத்துறையினர் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். நவமலை பகுதியில் இரவு நேரங்களில் இதுபோன்ற அத்துமீறல்கள் அதிகரித்து வருவதாகவும் இதனை தடுக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விலங்கு ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட Nellai junction bus stand. Tirunelveli மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளுக்காக மத்திய அரசு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கியது. நெல்லை ஜங்ஷன் ரயில் நிலையம் எதிரே பழைய பஸ் ஸ்டாண்ட் கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டும் பணி 2018 தொடங்கியது. 85 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பஸ் ஸ்டாண்ட் வளாகத்தை நாளை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி திறந்து வைக்கிறார். இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்ட தொடங்கியதில் இருந்தே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. அங்கு பள்ளம் தோண்டி அள்ளப்பட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான மணலை அதிகாரிகள் சேமிக்காமல் கடத்திவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதுகுறித்து மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலர் சுடலைக்கண்ணு ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். அதனை விசாரித்த நீதிபதிகள் கிருபாகரன், புகழேந்தி புகார் தொடர்பாக கனிமவள நிபுணர் ஆய்வுக்கு உத்தரவிட்டனர்.
ஆய்வில் அங்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலான மணல் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் IAS, IPS அதிகாரிகள் உள்பட 23 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் 2 ஆண்டுகளாகியும் அந்த வழக்கு பதிவு குறித்து மேல் நடவடிக்கை இல்லாமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமல் சிபிசிஐடி போலீசார் நிலுவையில் வைத்துள்ளனர். ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டது குறித்து சமூக ஆர்வலர் பெர்டின் ராயல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தார். அதன்படி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளூர் திட்ட குழுமத்தின் DTCP அனுமதி உள்பட எந்த முன் அனுமதியும் பெறாதது தகவல் அறியும் சட்டத்தில் தெரிய வந்துள்ளது. கடந்த டிசம்பரில் பெய்த தொடர் மழையில் இந்த புதிய ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தது. எனவே உரிய ஆய்வு செய்து தேவையான அனுமதிகள் வழங்கிய பின்னரே பஸ் ஸ்டாண்டை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு முன்பு திறந்து அதனால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அடம் பிடித்து வாங்கிய பைக் ஒரே வாரத்தில் போனது உயிர். காரைக்குடி சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்தவர் சபரி, வயது 19. தந்தையிடம் விலை உயர்ந்த பைக் கேட்டு அடம் பிடித்து வந்துள்ளார். மகனின் ஆசைப்படி கடந்த வாரம் பைக் வாங்கி கொடுத்துள்ளார். புதிய பைக்கில் நண்பர் குமாரை ஏற்றிக்கொண்டு இலுப்பக்குடி நோக்கி சென்றார் சபரி. அதிவேகமாக வளைவில் திரும்பும் போது பைக் தடுப்புச் சுவரில் மோதியது. இருவரும் தூக்கி வீசப்பட்டு சுவரில் மோதி விழுந்தனர். தலையில் பலத்த காயமடைந்த சபரி ஸ்பாட்டிலேயே இறந்தார். குமார் படுகாயங்களுடன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். பைக் வாங்கி கொடுத்த ஒரே வாரத்தில் மகனை இழந்தது குடும்பம். சுண்டக்காய் பறிக்கச் சென்ற மூதாட்டியை மிதித்த காட்டு யானை. கோவை மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஊமபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பாப்பம்மாள், வயது 75. அருகிலுள்ள வனப்பகுதியில் சுண்டக்காய் பறித்து விற்பனை செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார். நேற்று வனப்பகுதிக்குள் உள்ள புள்ளிக்குட்டை என்ற இடத்தில் சுண்டக்காய் பறித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த காட்டு யானை ஒன்று மூதாட்டி பாப்பம்மாளை தாக்கி மிதித்தது. படுகாயமடைந்த மூதாட்டி சம்பவ இடத்திலேயே இறந்தார். அந்த வழியாக ரோந்து சென்ற வனத்துறையினர் பாப்பம்மாள் உடலை மீட்டு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரிக்கின்றனர். மருத்துவமனைக்கு வந்த மேட்டுப்பாளையம் MLA Selvaraj சம்பவம் குறித்து விசாரித்து இறந்த மூதாட்டி குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். மலை மாடுகளை பாதுகாக்க இரட்டை மாட்டு வண்டி பந்தயம். தேனி மாவட்டம் சின்ன ஓபுளாபுரத்தில் மலை மாடுகளை பாதுகாக்க வலியுறுத்தி இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடந்தது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பூஞ்சிட்டு, கரிசான், புள்ளிமான், இளஞ்சிட்டு, பெரிய மாடு, நடுமாடு என 6 பிரிவுகளில் போட்டிகள் நடந்தது. முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. ஏராளமான மக்கள் சாலை ஓரங்களில் நின்று விசிலடித்தும் கைத்தட்டியும் பந்தயத்தை உற்சாகப்படுத்தினர்.